காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். டிட்வா சூறாவளியால் 95 வீதமான உட்கட்டமைப்புகள் சேதம், அதிர்ச்சியூட்டும் மதிப்பீடு. கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை, 3 லட்சம் அபராதம். ஆஸ்திரேலியாவில் கடும் புயலுடன் கூடிய பெரும் மழை, வாகனங்களும் கடலுக்குள் அடித்து செல்லப்பட்டன. இனி விரிவான செய்திகள். 2004 சுனாமிக்கு பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட மிக மோசமான அனர்த்தமாக கருதப்படும் டிட்வா சூறாவளியின் தாக்கத்தால் 95 வீதமான உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. 22 மாவட்டங்களில் உள்ள 85 பிரதேச செயலக பிரிவுகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் 95 வீதமான பகுதிகளில் வீடுகள், வீதிகள், கைத்தொழில்கள் மற்றும் சமூக உள்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 டிசம்பரில் வெளியிடப்பட்ட புவிசார் பகுப்பாய்வின்படி நாட்டின் நிலப்பரப்பில் சுமார் 20 சதவீதமான பகுதி வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதுடன் ஏறத்தாழ 2.3 மில்லியன் மக்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். 93 வீதமான பதிலளிப்பாளர்கள் தமது பகுதியில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். பயிர் மற்றும் கால்நடை இழப்புகள், வேலை இழப்புகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டமை ஆகியன சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. கட்டுமான பொருட்கள் தட்டுப்பாடு, திறன் கொண்ட தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் நிதி நெருக்கடி என்பன மீள கட்டியெழுப்பும் பணிகளுக்கு முட்டுக்கட்டையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிப்புக்குள்ளானவர்களில் அரைவாசிக்கு மேற்பட்டோர் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் போன்ற நலிவடைந்த பிரிவினராவார். மக்கள் பெரும்பாலும் அரச உதவி 76% மற்றும் சர்வதேச அமைப்புகளில் 45% உதவிகளை நம்பியுள்ளனர். எனினும் 40 வீதமான மக்கள் முறைசாரா கடன்களை நாடியுள்ளமை குடும்பங்களின் கடன் சுமை அதிகரிப்பதை காட்டுகிறது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்கு 95 பில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதில் 3 வீத சலுகை வட்டிக்கடன் திட்டமும் உள்ளடங்கும். எனினும் முறைசாரா துறையில் பணிபுரிபவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் வலியுறுத்தியுள்ளது. வெள்ளம் காரணமாக நீர் மாசடைதல், மண்ணரிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் சேதமடைதல் போன்ற நீண்டகால பாதிப்புகள் குறித்தும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கம்பகா மாவட்டத்தில் அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 3 வர்த்தகர்களுக்கு வெலிசர நீதிவான் நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளது. அரசாங்கத்தின் அதிகபட்ச சில்லறை விலையை மீறி அரிசி விற்பனை செய்த குற்றத்திற்காக 3 வர்த்தகர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் 3 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து வெலிசர நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியாவில் விக்டோரியா மாநிலத்தில் தெற்கு கடற்கரை பகுதியில் ஏற்பட்ட கடும் புயல் மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விக்டோரியா மாநிலத்தில் தெற்கு கடற்கரை பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலையை தொடர்ந்து ஏற்பட்ட கடும் மழையினால் ஆறுகள் பெருக்கெடுத்துள்ளன. இதனால் கடற்கரைக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு கடலில் சங்கமித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பிரதேசத்தில் சில மணித்தியாலங்களுக்கு சுமார் 169 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்நாட்டின் வானிலை அவதானிப்பு நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த திடீர் மழையினாலேயோ குடியிருப்பு பகுதிகள் மற்றும் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் அப்பகுதியில் ஏற்பட்டுள்ள அவசர நிலையை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளில் அந்நாட்டு காவல்துறையினரும் அவசர சேவை பிரிவினரும் தீவிரமாக ஈடுபட்டு வருவதுடன் வெள்ளத்தினால் ஏற்பட்டுள்ள சேத விவரங்கள் இன்னும் முழுமையாக மதிப்பிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.